குருபியோ நமக. ஆன்மீக அன்பர்களே, நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற வீடியோ என்னன்னா, பகவானை விட உயர்ந்தது எது? அதை பற்றி பகவானே சொல்கிறாரு, நாராயணன் சொல்கிறாரு. யார், சிவனா இல்லை பிரம்மாவா இல்லை சக்தியா, யாருன்றத அவர் சொல்கிறாருங்க. அதை பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன். சொல்கிறதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட இன்னும் ஒரு தகவல் சொல்கிறேங்க. என்னுடைய சேனல் நான் ஏற்கனவே சொன்னேன் பாருங்க, ஆன்மீக சேனலில் வந்து யூடியூப்பில் போய் Tilak Sridharan சப்ஸ்கிரைப் பண்ணி அருகில் இருக்கிற பெல் பட்டனை அழுத்தினீங்கன்னா ஆன்மீக கதைகள்லாம் நான் சொல்கிறது வருங்க. நீங்கள் பழைய கதையும் பார்க்கலாம். கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கிட்ட நான் வந்துன்னு இருக்கேன். நான் ஆயிரத்து எபிசோடு ஆயிராவது வரப்போகிறேன். நான் nearing I am nearing thousand. இப்போ வந்து பகவானை விட சிறந்தது எதுன்னு சொல்ல போகிறேன். அடுத்தது தசரதனுக்கு மகன்.தசமுகனுக்கு எமன். அது யார் என்னன்றதை பார்க்கலாங்க. அயோத்தி மன்னன் தசரதன் என்ன பண்ணார், நாட்டை ஆட்சி செஞ்சுன்னு வராருங்க. அவருக்கு குழந்தை இல்லைங்க. குழந்தை இல்லைன்ன உடனே அவர் என்ன பண்ணார், குருவை வந்து வசிஷ்டரை கேட்குறாரு. குருவே, நாட்டை ஆள்றதுக்கு என்ன முதல்ல என்ன சொல்கிறாரு, வம்சம் வேணும் எனக்கு, எனக்கு ஒரு குழந்தை வேணும்னு கேட்டார். விதிப்படி தாங்க நடக்கும் அப்படின்ட்டாரு. ஆனால் அடுத்த நாள் என்ன கேட்டார், என்னோட ராஜ்ய பரிபாலனம், எங்கள் மக்கள் நல்லா இருக்கணும், அந்த மக்கள் நல்லா இருக்கிறதுக்கு எனக்கு கண்டிப்பாக எனக்கு பு எனக்கு புத்திர எனக்கு சந்தானம் வேணும் எனக்கு அப்படின்னு சொல்லும்போது, அப்போது வசிஷ்டர் வந்து கவலைப்படாத, கண்டிப்பாக உனக்கு குழந்தை வரும் அப்படின்னு சொல்லிட்டு புத்திரகாமேஷி யாகம் பண்ணு அப்படின்ட்டு அவரே முன்ன நின்று புத்திரகாமேஷி யாகம் நடத்துகிறாருங்க. இப்போது தசரதனுக்கு கோசலை, அப்புறம் கைகேயி, அப்புறம் சுபத்ரா, மூணு ஒய்ஃப்ஸுங்க, ஆ மூணு மனைவிகள். குழந்தை யாருக்குமே இல்லை. அவருக்கு வந்து கைகேயி பேரில் ஒரு சாஃப்ட் கார்னர். என்ன பண்ணாங்க, இந்த யாகம் பண்ணார் பாருங்க, புத்திர காமேஷி யாகம் பண்ண உடனே அதுலேருந்து பாயசம் வந்ததுங்க. ஆமாங்க, நம்ம வந்து பெரியவங்களுக்கு கூட நம்ம தவசம் அதை அம்மா அதெல்லாம் கொடுத்தோம்னா பகவான், அதாவது பெரியவங்களே ஏற்றுப்பாங்க. அதே மாதிரி இது பகவான். நீங்கள் பாருங்கள், ராமன் வந்து வனாந்தரத்தில் இருக்கும்போது ஒரு தடவை வந்து அப்பாவுக்கு திதி பண்ண வேண்டிய சூழ்நிலை. அப்போ என்ன பண்ணார், அவர் போய் சுள்ளிகிளிலாம் எடுத்துன்னு வரும்போது இந்த சீதாதேவி என்ன பண்ணாங்க, ஏதோ பண்ணும்போது அக்னிலேருந்து கை வந்ததுங்க. ஆமாங்க, குடு எனக்கு பசிக்குதுன்னாரு. யார், தசரதர். அப்போ என்ன பண்ணாங்க, கொடுத்தாங்க. அது வந்து பின்னாடி அது வேற கான்டெக்ஸ்ட்டு. இப்போ என்ன சொல்கிறேன், மூணு பேருக்கும் குழந்தை வேணும். இப்போது என்ன பண்ணுறதுன்னும் போது புத்திர காமேஷி யாகம் பண்ணுறாங்க. புத்திர காமேஷி யாகம் பண்ணும்போது பாயசம் வந்ததுங்க. அந்த பாயசத்தை வந்து வசிஷ்டர் சொல்கிறாரு, தசரதா இந்த பாயசத்தை குடித்தா குழந்தை பிறக்குன்னும் போது தசரதனுக்கு வந்து கைகேயி பேரில் ஒரு சாஃப்ட் கார்னர், அதை கைகேயிக்கே கொடுத்துடணுன்னு பார்த்தாரு. அப்புறம் ஓ பட்ட மகரிஷி இருக்கா, அது நாளைக்கு தப்பாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு பாயசத்தை வந்து ரெண்டாக பிரித்தாருங்க. ஒன்று வந்து கோசலைக்கும் இன்னும் ஒன்றும் கைகேயிக்கும் கொடுத்தாரு. He has signed his third wife. என்ன பண்ணாங்க, குடிக்கிறதுக்கு முன்னாடி கோசலை என்ன பண்ணால், சுபத்திரா நம்மள மாதிரி தானே, பாவம் இல்லையா, பெண் மனமாச்சே, நம்ம நம்மளதில் பாதி கொடுக்கலான்னு சொல்லிட்டு அவளுக்கு கொடுத்த பாயசத்தில் பாதி பாயசம் கொடுத்தா. கைகை பார்த்துன்னு இருந்தா, நான் எதுலேயும் குறைச்சவே இல்லை, நான் எண்ணிதில் பாதி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு கைகேயி வந்து அவளுக்கு கொடுத்த பாயசத்தில் பாதி கொடுத்தா. இப்போது ராம், அதாவது ராமர் வந்து கோசலைக்கு மகனாக பிறந்தார்.
பரதன் வந்து கைகேயிக்கு மகனாக பிறந்தார். இப்போ ரெண்டு பாயசம் குடித்தாங்களே, கோசலை கொடுத்த பாயச பாயசத்தை வந்து சுபத்ரா குடிச்சதால லக்ஷ்மணன் பிறந்தார். லக்ஷ்மணன் வந்து ராமனோட ராமனோட அட்டாச் ஆகிட்டார். கைகேயி கொடுத்ததை வந்து சாப்பிட்டதால் சத்ருக்னன் வந்து பரதனோட அட்டாச் ஆகிட்டார். இந்த தகவலை சொல்கிறேன் நான். சொல்லிட்டு இப்போது ஒரு முறை என்ன ஆச்சு, வைகுண்டத்தில் வந்து மகாவிஷ்ணு இருக்காருங்க. மகாவிஷ்ணு உட்காந்துன்னு இருக்காரு. விஸ்வாமித்திரர் வராருங்க. விஸ்வாமித்திரர் வரும்போது, ஆமாங்க நல்லா கேளுங்க இது, விஸ்வாமித்திரர் உள்ளே வரும்போது அங்கே அவர் நாராயணன் பக்கத்தில் ஒரு சேர் இருக்குதுங்க. அந்த சேரில் உட்காரத்துக்கு போகிறார் பாருங்க விஸ்வாமித்திரர். அந்த சேர் வந்து விஸ்வாமித்திரரை தூக்கி அடிக்குதுங்க. எஸ், அந்த சேரில் அவரால் உட்கார முடியல. நான் ஏன்னா அதுக்கு எதிர்க்க ஹரிச்சந்திரன் உட்காந்துன்னு இருக்காரு பார்த்தீங்களா? அப்போது விஸ்வாமித்திரனுக்கு கோபம் வந்துடுச்சு. அவர் தான் ரிஷியாச்சே, பிடி சாபம் அப்படின்னு சொல்லிட்டு நீ மனுஷனா கண்டிப்பாக பிறக்கணும்னாரு. உடனே நாராயணன் சொல்கிறார், இதை தான் நான் எதிர்பார்த்துக்கினே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் இப்போ வந்து ஹரி இந்த பார் சாதாரணமாக பிறக்கலை, ஹரிச்சந்திரன் உட்காந்துட்டு இருக்கான் பார் பக்கத்தில், இவனுடைய குலம், இவனுடைய குலத்தில் தசரதன் இருக்கார் பாரு, அவருக்கு நான் மகனாக பிறக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. உனக்கு என்ன தெரியுமா வேலை, நீ வந்து ஹரிச்சந்திரனை அவன் பொண்டாட்டிய அவன் பிள்ளைய எல்லாருக்கும் கஷ்டம் கொடுத்து இப்போது உனக்கு ஒரு ஒர்க்கு கொடுக்குறேன். எப்படின்னா, நான் ராமனா வரும்போது மகாலட்சுமி வந்து சீதையா வரணும் இல்லை, அவ வரும்போது என்னையும் சீத்தையும் சேர்த்து வைக்க வேண்டிய வேலை உன் வேலை அப்படின்னு சொல்லிட்டாருங்க. அதனால தாங்க கௌதம ரிஷி, அதாவது விஸ்வாமித்திரர் யாகத்தை காக்கிறதுக்கு ராமனை கூப்பிட்டுன்னு போனார். அங்கேருந்து அவர் திருப்பி அயோத்திக்கு வரணும் இல்லை, வேலை முடிஞ்சு போச்சு. ஆனால் நாராயணனோட கட்டளை ஏன் அவரை வந்து மிதிலைக்கு போயிட்டு சீதாதேவியை கல்யாணம் பண்ணி கூப்பிட்டுன்னு வந்தார். இதில் இந்த சேர் தள்ளித்து பாருங்க. அப்போது நாராயணன் சொல்கிறாரு, நான் அதாவது பகவான் எல்லாரை விட உலகத்தில் சிறந்தது சத்தியம் சத்தியம் சத்தியம்னார். அதனால் சும்மா எதுக்கு எடுத்தாலும் பொய் சொல்கிறத நிறுத்துங்க முதல்ல. சும்மா எதுக்கு எடுத்தாலும் பொய், அந்த பொய் பேசுகிறத நிறுத்துங்க. சத்தியமாக இருங்க. சத்தியமாக இருந்தீங்கன்னா உங்கள் நெஞ்சு இப்படி நிற்குங்க. எஸ் ட்ரூ, புரியுதுங்களா? இந்த மாதிரி அரிய தகவலை கொடுக்குறேன். Tilak Sridharan சப்ஸ்கிரைப் பண்ணி முன்னாடி சொன்ன மாதிரி பாருங்கள். நன்றி, வணக்கம். ஹர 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 மகாதேவ்.